ஹாய் எஃப்எம் வியூவர்ஸ், நம்ம இப்போ தரமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அப்படி என்னடா தரமான இடம்னு கேட்குறீங்களா? ஆமாம் மக்களே, பாண்டிச்சேரியில் இருக்கிற இந்த கருடா பார்க்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கருடா பார்க்கு செம்மையாக இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு வியூவர்ஸ் நம்மளுக்கு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிருந்தோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா டிக்கெட் சார்ஜஸ் பண்ணிக்கிறாங்க. சார்ஜஸ் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த கோழி மீனுங்க அப்படின்னு ஒரு இது வச்சுருக்கிறாங்க. அப்படியே நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு ரசிக்கிட்டே உள்ளே போக போக இன்னும் சூப்பராக இருக்கும் சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியே பார்த்துக்கிட்டே போயிருந்தோம். பார்த்தீங்களா மீனுங்க. அதுக்கப்புறம் முதல்ல என்ட்ரன்ஸ் ஆனோடனே ப ஒரு பறவைங்க இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா மீனை பார்க்கலாம். இங்கே நிறைய பறவைங்களை வள வளர்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பறவைங்களுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. நிறைய பேர் அந்த அந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுவீங்க. எனக்கும் அந்த விஷயம் பயம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணி ஆடாமல் அப்படியே பாருங்கள். நாங்கள் மீனுக்கு அங்கே உள்ளே என்ட்ரு ஆனோடனே அங்கே ஃபுட்டுக்கு மீன் கொடுக்க சொல்லி நம்ம கையில் ஃபுட்டு ஃபுட்டு கொடுப்பாங்க. அப்படியே நம்ம கொடுத்தோன்னே அந்த மீன் கட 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 கடன்னு துண்டு போயிடும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலியாக கொடுத்துன்னு இருந்தாங்க அந்த மீனுக்கு ஃபுட்டு. பார்த்திங்களா எப்படி ஜாலியாக விளையாடுது. அந்த நம்ம கையை கொண்டு போனாலே ஃபுட்டு தான் தராங்கன்னு சொல்லி அந்த மீனுங்க குடு குடு குடுன்னு நம்மக்கிட்ட ஓடி வருது. அதுவும் அழகான சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பறவைங்க பார்த்துன்னு வந்தோம். நம்ம இன்னும் சிங்கிளாக தான் இருக்கிறோம், இதுவும் கூட ஜோடியாக தான் இருக்குது. நம்மளுக்குன்னு ஒரு ஜோடி வராதா? பரவாயில்லைங்க, சிங்கிளாக இருந்தாலும் ஜாலியாக தான் இருக்குது. பார்த்தீங்களா இங்கே ஒரு ஜோடி. நம்ம அவசரப்பட்டு வீடியோ எடுத்துட்டோமோ, ரொமான்டிக் மூடை கெடுத்துட்டோம் பொழுது. சாரி தலைவா. சரி முறைக்காத, போகிறேன் போகிறேன் முறைக்குது. நல்லா ரொமான்டிக் பண்ணி இருக்கும்போது தான் வருவானா இவன் அப்படின்ற மாதிரி. அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புறாக்கன் இருந்துச்சு. இந்த மீன் சாரி இந்த பூனையை பார்த்தோன்னே நானே பயந்துட்டேங்க. எவ்வளோ பாட்டு முறையுது, செம்மையாக அங்கே பூனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முயல் குட்டிங்க. இந்த முயலுக்கு ஒரு குட்டி நம்ம கிட்ட கையில் கொடுத்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் இந்த கருடா பார்க் வந்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்குது கருடா பார்க்கு. நீங்கள் கருடா பார்க்குன்னு நெட்டில் சர்ச் பண்ணாலே அந்த லொக்கேஷன் காமிக்கும். அப்படி நீங்கள் இங்கே வந்துடலாம். போகலாண்டு பக்கத்துலேயே அந்த கருடா பார்க் இருக்குது. ஸோ don't miss it. நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்குது. அப்படியே லைனாக ஒரு ஒரு விஷயமா பார்த்துட்டு போயினே இருக்கிறப்போ அடுத்து நம்ம சூப்பரான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஃபோட்டோ செல்ஃபிஸ் எடுக்கிறதுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க, நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்திருக்கிற இடம் தான் பறவைங்களுக்கு இது. இங்கே பறவைங்க நிறைய இருக்குது. இந்த பறவைங்களுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்குறதுக்காக கொஞ்சம் ஃபுட்டு நம்ம கையில் கொடுக்குறாங்க. அந்த ஃபுட்டுங்க அழகாக அந்த பறவைங்க வந்து சாப்பிடுது. ரெண்டு பறவைங்க என் கையை விட்டு போகவே இல்லை, மாறி மாறி நல்லா அழகாக உட்காந்து சாப்பிடுன்னு இருந்துச்சுங்க.
அங்கே இருக்கிறவங்க நிறைய பேரும் அந்த ஃபுட்டுக்கு, அந்த பறவைங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துன்னு இருந்தாங்க. நிறைய பேர் செம்மையாக என்ஜாய்மெண்ட் பண்ணி கொடுத்துன்னு இருந்தாங்க ஃபுட்டு. அதுவும் இல்லாமல் அது தோல் மேலெல்லாம் ஏறிக்கணுன்னே இன்னும் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பறவைக்கிட்ட போய் ஃபுட்டு கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி போயிருந்தோம். ஆனால் இந்த பறவைங்க நவரவே மாட்டேங்குது. நம்ம கையில் உட்காந்தது உட்காந்தபடியே அந்த ஃபுட்டை சாப்பிட்டுக்கினே இருந்துச்சு. இந்த பெரிய பறவை தாங்க இது. மேலே உட்காந்தோன்னே செம ஒயிட்டாக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த குட்டி பறவைங்களே எல்லா ஃபுட்டும் சாப்பிட்டனால இதுக்கு ஃபுட்டு இல்லை, கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இன்னொருத்தவங்க வந்து கேட்டாங்க, சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். அந்த பறவை அப்படியே அவங்க கையில் மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பறவை பார்த்திங்கன்னா மேலே உட்காந்துக்கின்னு வரவே மாட்டேங்குது. Hello excuse me sir, excuse me அப்படின்னு சொல்லி கூட பார்த்தோம். ஆஹா, அது ஏதோ ஒன்று வாயில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது என்ன கையை வச்சுருக்குன்னே தெரில. அது சாப்பிட்றதுலேயே அது பிஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த சைடு ஒரு முக்கியமான விஷயந்தான் இங்கே தான் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இந்த ஓநாயெல்லாம் பார்த்துட்டு வந்தோடனே நானே பயந்த விஷயம் என்னென்னா இந்த பாம்பு தாங்க. இந்த பைத்தான் பாம்பை பார்த்து எனக்கெல்லாம் செம பயங்க. என் ஃப்ரெண்டு மட்டும்தான் அது கையில் விட்டான், நான்லாம் வாங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற அக்காங்கெல்லாம் ரொம்ப பயப்படுதுங்க. நம்மளும் அந்த லிஸ்ட்டில் தான் இருந்தோம். குழந்தைங்களோட மோசமாக பயந்தேன் நான். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதுதான். இந்த தலையை தூக்குறதுக்கு எப்பமா நீட்டு தூக்குது. ஆனால் இது கொத்துன்னு சொன்னாங்க. ஆனால் அது கொத்துற மாதிரி தெரில. அது தூக்குற தலையை பார்த்தாலே ஏதோ ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு. நாங்கள் தூரமாக நின்று பார்த்தோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி ஆடுங்களை நம்ம பார்த்துட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸான சூப்பரான travel vlogs and food vlogs and street foods எல்லாமே பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேலும் வீடியோகளை காண மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ லோ சப்ஸ்கிரைபராக தான் இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடைசியாக அதுக்கப்புறம் எக்ஸிட் இந்த சைடு தான் இருந்துச்சு. ஆனால் எக்ஸிட்டு செம்மையாக இருக்குது. ஆனால் அந்த சைடு என்ட்ரன்ஸ் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. இந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். Garuda park. Hi, hello, bye, வணக்கம்.